ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆஷாடா நவராத்திரின்ட்டு சொல்லக்கூடிய வாராகி நவராத்திரி பூர்த்தி அப்படின்ட்டு எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அது வளர்பிறை பிரதமையில் ஆரம்பித்து இந்த நவமியோட முடியும். பொதுவாகவே நவராத்திரி ஒன்பது நாள், அது நவ நவமியோட முடியும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த வாராகி நவராத்திரியானது வெள்ளிக்கிழமை அன்று நவமி நவமி வந்து கிட்டத்தட்ட ஒரு மா மாலை நாலு நாலரை வரைக்கும் இருக்கும் சம்திங். அந்த நாளில் வந்து நமக்கு பூர்த்தி ஆகுது இந்த வாராகி நவராத்திரி. அதில் கூடுதலாக என்னென்னலாம் சில விசேஷங்கள் விஷயங்கள் இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, அந்த நாள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெள்ளிக்கிழமை, ஒரு நவராத்திரி நாளில் வெள்ளிக்கிழமையே ரொம்ப விசேஷமானது ஒன்று. அதோட கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அப்போது அன்றைக்கி வந்து கவுளக்கரணம் அப்படின்ட்டு ஒரு கரணம் இருக்குங்க. இந்த கவுளக்கரணத்தோட அதிபதி வராக சுவாமி அண்டு வராகி இவங்க தான். ஸோ அந்த கரணத்தோட அதிபதியோட ஒரு நவராத்திரி அன்று அந்த நவமின்றது நவராத்திரியோட பூர்த்தி திதி. ஸோ இந்த கரணம் கூட சேர்ந்து அந்த நாளோட விசேஷத்தை வந்து அதிகப்படுத்துது. அதாவது நாம் அன்னைக்கு பண்ணக்கூடிய வாராகிக்குரிய ஸ்லோகங்கள், பூஜைகள், எனிதிங் எல்லாமே வந்து நிச்சயமாக கூடுதலான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஒன்று. இரண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நவமி அப்படி வந்துடுத்துனாலே, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நவமி அப்படி வந்துட்டுனாலே இந்த துர்காலட்சுமி சரஸ்வதி இந்த மூன்று பேரும் ஏதேனும் ஒரு கோயில்களில் வந்து ஒன்றாக இருந்து அனுகிரகம் பண்ணுவாங்க. ஒரே இடத்துல ஒரே கோயிலில் பக்கத்து பக்கத்தில் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அப்படின்ட்டு இருப்பாங்க. இல்லைன்னா துர்கா இந்த பக்கம் தனியாக இருந்தாலும் லக்ஷ்மி சரஸ்வதி அப்படி இருப்பாங்க. ஒரே கோயிலில் இருக்கிற மாதிரி எப்படி பார்த்துங்க, இல்லை மூன்று பேரும் சேர்ந்து இருந்தால் ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு வந்து மலர் கிரீடம் அப்படின்ட்டு சின்னதாக கூட ஏதேனும் சம்திங் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மலர் கிரீடம் வச்சுட்டு மூன்று வகையான, அதாவது இனிப்பு, காரம் அண்டு உப்பு, அந்த மாதிரி மூன்று வகையான உணவுகள், உப்பு சம்மந்தப்பட்ட உணவு, காரம் சம்மந்தப்பட்ட உணவு, இனிப்பு சம்மந்தப்பட்ட உணவு, இதை வந்து தானம் பண்ண சொல்கிறாரு. இது தானம் பண்ணுறதுனால இந்த மூ மூன்று பேருக்கும் மலர் கிரீடம் வச்சுட்டு இதை தானம் பண்ணுறதுனால என்ன பலன்கள் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த கூட இருந்தே, அதாவது வாத்தியார் இதை எப்படி சொல்கிறாருன்னா, தருதலை அப்படின்ட்டு சொல் அந்த இடத்துல வா வார்த்தையை யூஸ் பண்ண, தருதலையாக கூட இருந்துட்டே பெரிய தலைவலி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் ஒன்று திருந்துவதற்கும் இல்லை நம்மளை விட்டு விலகி இருப்பதற்கும் மிகப்பெரிய அனுகிரகம் பண்ணும் அப்படின்றாரு. ஈவன் எவ்ரி ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் வந்து ஏதேனும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு அடங்காமல் பெரிய தலைவலி கொடுக்கலாம். ஈவன் ஆஃபீஸில் தொழில் பண்ணுற இடத்துல வேலை செய்கிறவங்க, இப்படி பல வகையில் எல்லாருமே நல்லவங்க தான். அதில் ஒன்று ரெண்டு அவங்க பாவம் அப்படி இருக்கலாம், பெரிய தலைவலியாக நமக்கு சொல்கிறத கேட்காம எதுவும் தப்பு தப்பாக பண்ணிண்டு தப்பு தப்பாக யோசிச்சுட்டுலாம் இருக்கக்கூடியவங்க நம்ம கூட இருந்து மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னியாச்சுன்னா இந்த மாதிரி வரக்கூடிய நாளில் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நவமியில் இதை பண்ணலாம். மூன்று துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு மலர் கிரீடம் வச்சுட்டு மூன்று வகையான உணவுகள் தானம் பண்ணுறதுனால நமக்கு இந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பட் ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது நவராத்திரியோட ஒரு காலமாக இது அமைஞ்சதுனால தான் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம். நம்ம பொதுவாகவே வாத்தியார் ஒரு சில விஷயங்களெல்லாம் சொல்கிறதெல்லாம் அதை எப்பயும் சொல்லுவோம். பட் அது கூடுதலாக என்ன நமக்கு பண்ணுறாங்க, இதை நம்பி போய் எத்தனையோ நூற்றுக்கணக்கான அடியார்கள் இன்றைக்கி போய் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கிட்டே போகுது வச்சிங்களேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் அது பலன் கிடைக்கணும் இல்லையா? அப்போ அது கூடுதலாக இந்த காலம் அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இங்கே எப்பொழுதும் மென்ஷன் பண்ணுறோம். இது ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி இந்த துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு மலர் கிரீடம் வச்சுட்டு ஒரு குறைஞ்சது முப்பது முழம் பூச்சரங்களை வந்து தானம் பண்ண சொல்கிறாரு. அப்படியே ஒரே முப்பது முழத்தையும் ஒருத்தருக்காக இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு பெண்களுக்கு தானம் பண்ண சொல்கிறாரு. இதனோட பலன்கள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த தாய் தந்தையர்களுக்கு வந்து நம்ம ஏதேனும் ஒரு காரணத்தினால அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை விட்டுட்டோம். இப்போ நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா இந்த மெட்டீரியலிஸ்ட் லைஃப்பில் கனடா, யூஎஸ்ஏ அப்படிங்க தான் வாழ்க்கையே, நமக்கு சொர்க்கமே அதுதான் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அம்மா அப்பா பாவம் இங்கே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எவ்வளோதான் கோடி கணக்கில் கொடுத்து நம்ம கொட்டி கொடுத்தாலும் அந்த ஒரு இறுதி காலம்ன்ட்டு சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு சிக்ஸ்டி அபோவ் அந்த seventy above something sixty அபோவே okay தான். அந்த மாதிரி காலங்களில் கூட இருக்கிறது தான் ரொம்ப விசேஷம். அப்படி இருக்க முடியாமல் அவங்கள தவற விட்டவங்களுக்கு, ஈவன் அவங்க நிறைய பெரியவங்களை வீட்டில் மதிக்காமல் இருக்கிற இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக மாறணும். ஏன்னா வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்கிறார், ஒரு குடும்ப அபிவிருத்தி எப்போ ஏற்படும்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட ஆசி இருந்தால் தான், பெற்றோர்களின் ஆசி இருந்தால் தான் அந்த குடும்பம் சந்ததி சந்ததியாக விளங்கும் அப்படின்றாரு. ஸோ ஏதேனும் ஒரு காரணத்தினால முடியாமல் அம்மா அப்பாவை வந்து சரியாக பார்த்துக்க முடியலையே அப்படின்ட்டு சில உத்தமமான அடியார்கள் அன்பர்கள் ஏங்குவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ரெமிடி. எப்படி சொல்கிறதுனா, வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து முப்பது முழம் பூக்களை வந்து இந்த வெள்ளிக்கிழமை நவமி கூடிய வேளையில் துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு நான் ஒரு கிரீடம், மலர் கிரீடம் சாத்தி முப்பது முழம் பூக்களை வந்து தானம் பண்ணியாச்சுன்னா, யாரேனும் ஒரு உத்தமர்கள் மூலியம் நல்லா ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்ச பெரியவங்க வந்து அவங்கள கைட் பண்ணி அந்த பெரியோர்களோட ஆசி, அவங்க இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பார்த்துக்கணும், அவங்கள எப்படிலாம் சௌகரியமாக பார்த்துக்கணுன்ட்டு அந்த பெரியவங்க வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி எந்த நாளில் அவங்கள பண்ணணும், அவங்கள பார்த்துங்கன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை மேபி இந்த லோகத்துலேயும் இல்லை, அவங்க கிளம்பிட்டாங்க, மேலே போயிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு எந்தெந்த காலத்தில் என்னென்னலாம் பண்ணி அவங்களோட ஆசையை பெறணுன்ற ஒரு சில டெக்னிக்கு விதிமுறைகளெல்லாம் வந்து அந்த பெரியவங்க அவங்களுக்கு சொல்லி அவங்க குடும்பத்துக்கான அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த வராகி நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் வந்து பூர்த்தியாவது நமக்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். அது அதை முறையாக பயன்படுத்திண்டு எல்லாரும் அதோட பலன்களை வந்து துர்காலட்சுமி சரஸ்வதியோட பலன்களோடு சேர்த்து வராகியோட அனுகிரகத்தையும் பெறணும். ஓம்.